அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளில் இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த நாள். கிழமைகளிலே வாய் உள்ள கிழமைன்னு சொல்லலாம். இந்த நாளில் யார் ஒருத்தங்க வாய் விட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுக்கு வாழ்க்கை வளமாக மாறும். இதில் வந்து கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். குறும்புக்கார முருகப்பெருமான், முருகா அப்படின்னு சொன்னாவே நமக்குள்ளாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய புகழ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுக்க பரவி இருக்கு. முருகான்னு சொன்ன உடனே நமக்கு அப்படியே அந்த சிரிச்ச முகத்தோட வேலோட நிற்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சி தான் நமக்கு வந்து கண் முன்னாடி வந்து நிற்கும் இல்லையா? அவருக்கான புகழை பாடுறதுக்கு பலவிதமான பாடல்கள் இருக்கு. பொதுவாகவே முருகப்பெருமானுடைய பக்தி பாடல்களை பாடினாலும் சரி, பக்தி பாடல்களை கேட்டாலும் சரி, நமக்குள்ளேயே ஒரு பக்தி பரவசம் பொங்கி வழியும். அந்த வகையில் இந்த பாட்டை கேட்குறப்போ நமக்கு இன்னும் உற்சாகம் பெருகுன்ற நம்பிக்கையோட இந்த வரிகளை பாடி இந்த வீடியோ பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உரியது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். அதற்கு உரிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான். அவரை வழிபாடு செய்வதன் காரணமாக செவ்வாய் பகவானுடைய அமைப்பு ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்பவே வலுவிழந்து இருந்தார் அப்படின்னா அதை வலுப்படுத்துறதுக்கு இவருடைய வழிபாடு உங்களுக்கு பலம். இப்போது நிலம் வாங்கணும், வீடு வாசல் இல்லை, சொத்து சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வலுவான நிலையில இருக்கணும். அப்படி இப்பவும் வாடகை வீட்டில் தான் மேடம் இருக்கும். அந்த வாடகை வீடு கூட எனக்கு செட் ஆகலை. ஒரு கைப்பிடி மண் வாங்கலாம்னு நினைக்கிறேன், நிலைக்க மாட்டேங்குது. பரம்பரை சொத்து பல விதமாக இருக்குது, அதை வந்துட்டு எங்களால் அனுபவிக்க முடியல, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சரி செய்யக்கூடிய அமைப்பு வந்து முருகப்பெருமான் கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் தான் இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றிடும். முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும், திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். இப்படி முருகப்பெருமானுடைய புகழை வந்துட்டு உங்களுக்கு பிடித்த பக்தி பாடல்களாகவும் பாடுங்க. இல்லை அவருடைய நாமத்தையே நாள் முழுக்க சொன்னாலும் சரி, முருகா முருகான்னு சொல்கிற யாருக்குமே உங்களுக்கு கஷ்டம் வந்துட்டு நிலையாக இருந்ததை சரித்திரமே கிடையாது. மலை மீது இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா உங்களுடைய மலையளவு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்துட்டு விலகும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சும்மா வாங்க, திருப்பதிக்கு நிகராக நம்முடைய பழனி மலைக்கு பக்தர்கள் கூட்டம் அலை மோதிக்கிட்டு வராங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்துட்டு எல்லாத்துக்கும் காரியம் காரணத்தோட தான் ஒவ்வொரு திருத்தலங்களையும் அமைச்சிருக்காங்க. இந்த ஆறு முகன வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு பல முகங்களில் வந்துட்டு தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இவரோட வழிபாடு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் விரிவான விளக்கத்தோட இந்த வீடியோ பதிவை நாம் வந்து பார்க்க தான் போகிறோம். புரியுதுங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடைய கடவுளோட வழிபாடை மேற்கொள்ளுங்க. ஒரு நாளும் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போகாது. நான் முன்னாடியே சொன்னதுதான், இந்த அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும், வாய் உள்ள பிள்ளை பிழைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி யார் ஒருத்தங்க உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு நினைக்கிறீங்களோ, செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானை யார் வழிபாடு செய்கிறீங்களோ அற்புதமான கைமேல் பலன் கிடைக்கும். இதை தாண்டி காலை மாலை வேளைகளில் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று எவர் ஒருத்தங்க நெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படும். பொதுவாக சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போலதான் முருகப்பெருமானுடைய பக்தி, அவர் யார் ஒருத்தங்க நம்பி இருக்கீங்களோ உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவர் கண்டிப்பாக இருப்பார். நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அலைமோதிக்கிட்டே இருக்கே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு அப்படின்னு பார்க்கிறப்போ அவருடைய அருள் எந்த அளவுக்கு பலித்தமாகி இருந்தால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் நினச்சி பாருங்களேன். நம்மளே வந்து ஒரு விஷயம் எடுத்துக்கலாமே, ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு தேடி வந்த ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா தான் அந்த இடத்துக்கு அடிக்கடி போவோம். நமக்கு தேடி போன பொருள் கிடைக்கல, திரும்ப திரும்ப போனாலும் கிடைக்காது அப்படின்னா அந்த இடத்துக்கு போவோமா? போக மாட்டோம். அந்த மாதிரி தான் இவர்கிட்ட போனால் நம்மளோட பிரச்சனைகள் தீரும், கஷ்டங்கள் விலகும், நம்மளை காத்தருள்வார் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. புரியுதுங்களா? சைலண்டாக இவருடைய பக்தர்கள் கூட்டம் அலை மோதிக்கிட்டே தான் இருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயப்ப பெருமானுக்கு வருட வருடம் மாலை போட்டுக்கிட்டு போவாங்க. அது வந்து பக்தர்கள் கூட்டம் அலைமோதி, அது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கடுமையான விரதம் மேற்கொண்டு அவரை வழிபாடு செய்கிறதன் காரணமாக எல்லாருக்குமே அவர் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப கண்டிப்பான கடவுள் அப்படின்னு தெரியுது. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்ககிட்ட எந்த ஒரு விரதத்தையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காத குழந்தை வடிவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எளிமையான முறையில் தீர்வு கிடைக்கும். மேடம் என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? எவ்வளோ கடன் இருக்குது தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு வாய் இருக்குதுன்னு நீங்கள் பேசிக்கிட்டே போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் நான் சொல்லுவேன், முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க, முருகப்பெருமானுடைய காலடியில் சரணாகதி அடைங்க, நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், சர்வசாதாரணமாக தமிழ் கடவுள் அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு வழிபாடு செய்யறதில்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏங்க மலேசியா முருகனுடைய வழிபாடு மட்டும் ரொம்ப பிரசித்தி பெற்றதாக பார்க்கப்படுது அப்படின்னு போய் பாருங்களேன். ஃபாரினர்ஸ் எப்படி அவங்க அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால் குடம் எடுக்கிறாங்க, அழகு குத்திக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்க. ஏன் நல்லா வந்துட்டு ஃபாரின் அப்படின்னாவே நம்ம எல்லா கலாச்சாரத்தையும் ஒழிச்சு கட்டக்கூடிய ஒரு இடமா தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அங்கே ஏன் அவ்வளோ தூரம் வழிபாடு செய்கிறாங்க? போய் பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, யூடியூப்லேயோ வேறு ஏதாவது விஷயத்துலையோ கூட நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, எப்படிலாம் வந்து பக்தர்கள் வந்துட்டு வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கிட்டாங்க அப்படின்னு. அதில் ஒரு மனுஷன் சொல்லியிருந்தார், ரொம்ப வந்துட்டு மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மலேசியாக்காரரை வந்து சொல்கிறாரு, என்னோட குழந்தைக்கு வந்துட்டு நான் மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து பழனிக்கு வரணும் அப்படின்னு. அப்போ எந்த அளவுக்கு அவருடைய புகழை தேடி வராங்கன்னு புரியுதுங்களா? அவருடைய பக்திக்கு எந்த அளவுக்கு உலகம் முழுக்க பக்தர்கள் இருக்காங்கன்னு புரியுதுங்களா? ஸோ இப்பேற்பட்ட கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய கலியுகத்தின் நாயகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் காரணமாக நம்மளோட பிரச்சனைகள் எப்படிங்க சரியாகாமல் போகும்? நம்பிக்கை வைங்க. என்ன மேடம் டெய்லியும் ஒவ்வொரு கடவுளை சொல்கிறீங்க அப்படின்னாக்கா ஒன்பது நவகிரகங்களுடைய அமைப்பினால தான் நமக்கு நல்லது கெட்டது நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஏழு நாட்களும் எந்தெந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யணும், ஏழு நாட்களும் எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கா, அதை நாங்கள் கணிச்சு சொல்கிறதுனால மட்டும்தான் இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நல்லதாக இருக்கா? இன்னும் சிறப்பாக இருக்க கடவுளை வழிபாடு செய்யுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கா, அதை சரி செய்து கொள்ள கடவுளை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப மோசமாக இருக்கா, அது நடக்காமல் இருக்க கடவுளை வழிபாடு செய்யுங்க. கடவுளுடைய வழிபாடு ஆன்மீகம்ங்கிறது உங்களுக்கு கவசம் மாதிரி, புரியுதுங்களா? அது வெயிலிருந்து காக்கும், மழையிலிருந்து காக்கும், கஷ்டத்துலேருந்து காக்கும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு தேவை கடவுளுடைய அனுகிரகம். எல்லா கடவுளுடைய அனுகிரகமும் நமக்கு தேவை தான். அந்த வகையில் முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுக்கு சகல சௌபாகியங்கள் நிலைக்கும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு துன்பம் இருக்குது, மன வருத்தம் இருக்குது, கஷ்டம் இருக்க தான் செய்யுது. சில பிரச்சனைகள் வந்து தானாக சரியாயிடும். சில பிரச்சனைகள் என்ன செஞ்சாலும் சரியாகவே சரியாகாது. ஒரு சிலருக்கு பிரச்சனையை வந்து சரி செய்வதற்காக ஏதாவது செய்ய போய் புதுசாக ஒரு பிரச்சனையை இந்த சொல்லுவாங்களே, கிணறு தோண்ட போய் பூதம் கிளம்பிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பிரச்சனை வந்துட்டு இரட்டிப்பாகிடும். அப்படி இருக்கக்கூடிய அன்பர்கள் மலையளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, மலை மேல் வீற்றிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பனி போல் அந்த பிரச்சனைகள் விலகும். ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு உகத்தான கடவுள்களாக இருக்காங்க. அந்த வகையில் அதை தாண்டி இவருடைய வழிபாடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியவராக இவர் அருள் பாலிக்கிறார். என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன குறையாக இருந்தாலும் சரி, முருகன்கிட்ட சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா அது உடனடியாக தீரும். அப்படிப்பட்ட உன்னத தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்வது சிறப்பு. செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமையில வீட்லேயோ அல்லது முருகன் கோயிலுக்கோ சென்று உங்களால் காலையிலையோ அல்லது மாலை வேளையிலோ இல்லை இரண்டு வேளையும் உங்களால் முடிஞ்சதுனாலையும் சரி, யார் ஒருத்தங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருடைய நாமத்தை இருபத்தி ஓரு முறை, ஐம்பத்தி நான்கு முறை, நூற்றி எட்டு முறை இந்த கணக்கில் சொல்கிறாங்களோ, நீங்கள் தினம் கூட சொல்லலாம், தவறே கிடையாது. பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமைகளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே அற்புதமான பலனை கொடுப்பார். இன்னொரு பரிகாரம் சிம்பிளாக, எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியம் செய்து படைப்போம். ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாக்லேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நிறைய குழந்தை வடிவில் தான் நமக்கு வந்து காட்சி அளிப்பார். நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் காட்சி அளிப்பார். எப்படி? குழந்தை வடிவில். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு முருகர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாக்லேட்டு மட்டுமே வந்துட்டு படைக்கிறதா. ஸோ அந்த வகையில் தான் ஒரு பாக்கெட் சாக்லேட் வாங்கிக்கோங்க. அது வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று அங்கே வந்துட்டு அவருக்கு படைத்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு பக்தர்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த உருவ வடிவில் முருகப்பெருமான் நிச்சயமாக இருப்பார். இது வந்து நிச்சயமாக ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் உங்களுக்கே உணரக்கூடிய விதமாக இருக்கும். உங்களுக்கே வந்து தெரியும், சரி அந்த குழந்தை எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக சாப்பிடுது அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய அந்த தருணத்தில் அதுதான் முருகப்பெருமான். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, நாளைக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முருகப்பெருமானுடைய ஸ்மைலோட, அந்த முருகப்பெருமானை சிரித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு குழந்தை வடிவில் நீங்கள் ஒரு குழந்தைய அங்கே பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அதில் நிச்சயமாக முருகப்பெருமான் இருக்கார் அப்படிங்கிறத நம்புவீங்க. இந்த விஷயம் செஞ்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஏளனமாக நினைக்காதீங்க, புரியுதுங்களா? நம்பிக்கையோடு அதை செஞ்சு பார்க்கும் பொழுது தான் அது நமக்கு எந்த அளவுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும், எந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு ஒரு உயிரோட்டமான ஒரு வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறத உணர முடியும். புரியுதுங்களா? அந்த வகையில் நிறைய விஷயங்கள் முருகப்பெருமானை பற்றி பேசியிருக்கோம். தயவு செய்து தவறாக எண்ண வேண்டாம். தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகுமே தவிர்த்து நமக்கு நன்மைகள் மட்டும்தான் விளையும். எந்த அளவுக்கு நம்ம ஃபோனை யூஸ் பண்ணுறோம், தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறோம், தேவையில்லாத டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டைமில் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. நாலு விஷயங்களை வந்துட்டு நாலு பேருக்கு சொல்லுங்கள், எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். புரியுதுங்களா? ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு? முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பொருந்திய இந்த நாளில் உங்களுக்கு பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். வேலையில் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, வேலையை கொஞ்சம் இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள, அதாவது பணியில் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரலாம். ஒருவேளை சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா தொழில் எப்படி மேம்படுத்தலாம். ஒருவேளை அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யலாம் அப்படின்னு இந்த மாதிரி உங்களுடைய பணி சம்மந்தப்பட்ட சிந்தனை இந்த நாளில் மேம்படும். அடுத்த எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்த கடன் சார்ந்த பிரச்சனைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். சிலருக்கு கடன் பிரச்சனைகளை சுத்தமாக தீர்க்கக்கூடிய அமைப்பில் எதிர்பாராத விதத்தில் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படுங்க. சில பிரச்சனைகளுக்கும் தெளிவான முடிவுகளை இந்த நாளில் எடுப்பீங்க. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் தோற்ற பொலிவில் சில மாற்றங்கள் உண்டாகும். பொதுவாகவே நீங்கள் வந்துட்டு சிங்கம் மாதிரி இருப்பீங்க, நல்லா கம்பீரமாக இருப்பீங்க. பார்க்குறவங்க கண்ணு படக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய உடல் தோற்றம் இருக்கும். அதுக்கு பெருசாக நீங்கள் மெனக்கெட்டிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த நாளில் ஏற்படக்கூடிய உடல் பொலிவில் மாற்றம் உங்களுக்கு ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டை தான் கொடுக்கும். மற்றவங்களுடைய கண்ணு படக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். முடிஞ்சதுன்னா திருஷ்டி கூட சுற்றி போடுங்க, தவறே கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா சிம்மராசி என்பர்களே, மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எங்கே தெரியுமா நிற்குது? பல பேருடைய கண்ணு பட்டு தான். ஒவ்வொரு அமாவாசை நாட்கள்லையும் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து சுற்றி போடுங்க. குடும்பத்துக்கே சேர்த்து சுற்றி போட்டாலும் சிறப்பு தான். பர்டிகுலராக சிம்ம ராசி அன்பர்கள் யார் ஒருவங்க வீட்டில் இருக்கீங்களோ உங்களுக்கு மற்றவங்களுடைய கைகளால் சுற்றி போடுங்க. இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாமே விலகட்டும். இந்த திருஷ்டி இல்லாமல் போச்சுனாவே பல சமயங்களில் உங்களுக்கு வெற்றி நிலைக்கும். இந்த திருஷ்டியின் காரணமாக பல சமயங்களுடைய வெற்றி கை வந்தும் நிலைக்காமல் போகும். இதான் சொல்லுவாங்க இல்லையா, பழம் நழுவி பாலில் விழ நேரத்தில் பாலுடைய தன்மை கெட்டு போகிற மாதிரி. புரியுதுங்களா? சில சமயங்களில் நீங்களே யோசிப்பீங்க, சரி நமக்கு பிராப்தம் இல்லை போல, நமக்கு அதுக்கு தகுதி இல்லை போல அப்படின்னு. கிடையவே கிடையாது. அரசாட்சி செய்யக்கூடிய அற்புதமான குணம் கொண்டவங்க, ஆளுமை திறன் கொண்டவங்க, தூய்மையான உள்ளம் கொண்டவங்க, உங்களுக்கு எப்படிங்க தகுதி இல்லாமல் போச்சு? சூழ்ச்சி.
மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்க, உங்களுடைய உணர்ச்சிக்கு அவங்க துச்சமாக நினைக்கிறதுனால தான் நிறைய இடங்களில் நீங்கள் தோல்வியை தழுவுறீங்க. இருந்தாலும் விட்டு கொடுத்து நடந்துக்கிறீங்க. இதனால் கெட்டு போக மாட்டீங்க, நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? அடுத்ததான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஒரு தெளிவு பிறக்குங்க. கோயில் குளத்துக்கு போகலான்ற ஒரு எண்ணம் தோணும். இல்லை இந்த ஒரு கோயிலுக்கு வந்து நம்ம நன்கொடை கொடுக்கலான்னு தோணும். இந்த மாதிரி சில ஆன்மீக ரீதியான விஷயங்களில் இந்த நாளில் மனசு வந்து ஈடுபடுங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணாக்க இந்த நாளில் உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். உங்களுடைய காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டாலும் அந்த காரியத்தை இந்த நாளில் முடிச்சிடுவீங்க. மேலும் உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் இளைய சகோதரர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் தெய்வ பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களுடைய உறவுகள் மூலம் கிடைக்கும் தகவல்கள் எல்லாமே மகிழ்ச்சிகரமாக இருக்கும். என்ன மேடம் சொல்கிறீங்க, சொந்தக்காரங்கனாவே நல்ல விஷயமா இருந்தாலும் அது வந்துட்டு எனக்கு கஷ்டப்படுற மாதிரி இதெல்லாம் மாற்றி தானே சொல்லுவான் அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா நாளும் அந்த மாதிரி அமையாது. இப்போ வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் வந்துட்டு உங்களுடைய நலன் காரணமாக அக்கறைப்படுவாங்க. கவலையை விடுங்க. அடுத்த உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அலர்ஜி ஏற்படுறதுக்கு சில பேருக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. அதிகமான ஆயில் ஃபுட்ஸ் எதுவும் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி அசைவ உணவுகள் சாப்பிட்றதா இருந்தாலையும் கட்டுப்பாடோட சாப்பிட்டுக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும், லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். மேலும் எளிய முறையில் வியாபாரம் செய்து பெரிய லாபத்தை பெறுவீங்க. அடுத்த குடும்பத்தில் பிள்ளைகளின் கல்வி திறனால் பெருமை அடைவீங்க. கல்லூரி விழாக்களில் கலந்து கொள்வதற்கான ஒரு அமைப்பும் இருக்குது. அடுத்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நிலம் வாங்கி விற்கக்கூடிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாளில் உங்களுடைய வியாபாரம் சிறப்பாக நடக்கும். முக்கியமாக சொல்கிறேன், இந்த நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கீங்க, ரியல் எஸ்டேட்டு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க்கு, இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இது சிம்ம ராசின்னு இல்லை, பொதுவாகவே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய தொழில் சிறக்கும். ஒரு ஆள் உங்களை அடிச்சுக்க முடியாது. புரியுதுங்களா? தொழில் போட்டிங்கிற ஒரு விஷயமே இருக்கவே இருக்காது. அப்படியே ஒரு எதிரி தொழிலில் இருக்கான் அப்படின்னாக்க அவனால் உங்களுக்கு எதிராக நிற்கவே முடியாது. தொடர்ந்து அவரை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுடைய வேல் உங்களை காத்தருளும். முடிஞ்சதுன்னா பாக்கெட் சைஸில் வேல் வாங்கி உங்கள் பாக்கெட்டில் எப்பவும் வச்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமான மாற்றம் இருக்கும். இன்னொரு விஷயம், செம்பு அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகத்தான ஒரு உலோகம். அந்த செம்புனாலான மோதிரத்தை பயன்படுத்துங்க, காப்பு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும்.
அடுத்ததான் சிறிய முதலீட்டில் சிறப்பான பலனையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது இந்த நடைபாதை வியாபாரம் செய்கிறவங்க, சிறிதளவு ஒரு மல்லிகை கடை, இந்த மாதிரி சின்ன சின்ன பொட்டி கடை, இந்த மாதிரி வச்சு சிறிதளவில் யார் ஒருத்தங்க தொழில் செய்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த நாளில் அற்புதமான மாற்றம் இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கீங்களா, பெரிய கடை வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பும் இந்த நாளில் ஏற்படும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்பவே சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய பக்தி மார்க்கம் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் சில அற்புதமான நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் ஈடேறி வரும். கவலையே விடுங்க. நீண்ட நாள் உங்களுடைய பிரார்த்தனைகள் இந்த நாளில் நிறைவேற்றி வைப்பீங்க. குறிப்பாக சொன்னாக்க சில பெண்களுக்கு உங்களுடைய அம்மா வகையில் சொத்துக்கள் கைக்கு வருவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக, உங்களுடைய கனிவு நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறங்க. இந்த நாளில் வெண்மை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாளில் உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் நிதானம் இருக்கணும். உங்களுடைய தாய் வழி உறவினர்களால் வீட்டில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்து விவகாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். அடுத்த பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். இழுபறியான விவகாரங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரே வரியில சொல்லணும்னாக்கா பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒத்துழைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. நீங்கள் வீட்லேயா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கட்டும், வியாபார தலங்களே இருக்கட்டும், இந்த சமூகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பாக நடந்துக்குவாங்க. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவு பிறக்குங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இன்னும் சிறப்பாக சொன்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே எளிமையாக நிறைவேறும். உங்களுடைய நிதி நிலை உயரும். உங்களுடைய பேச்சில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். என்ன பேசுகிறோம், இதை பேசுகிறது நம்ம கரெக்டு தானா, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம பேச்சுக்கு வந்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் மேடம் எப்படி இருக்குது சிம்ம ராசிக்கு சொல்லணும் அப்படின்னா அற்புதமான நாளாக இருக்குது. வெற்றிகள் குவியும் அமைப்பில் இருக்குது. வெற்றி வேலனை வழிபாடு செய்கிறப்போ உங்களுக்கு என்னங்க குறை வரப்போகுது? அற்புதமான ஒரு அமைப்பில் தான் இந்த நாள் இருக்குது. இன்னும் சிறப்பாக இருக்கிறத நான் சொல்லிட்டேன். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை வாய் விட்டு அந்த முருகப்பெருமான்கிட்ட வேண்டுங்க. ஓடோடி வருவான் அந்த கந்த கடவுள்.
ஒரு நாளும் தன்னை நம்பி வந்தவங்கள, தன்னோட காலடியில் சரணாகதி அடைஞ்சவங்கள கண்ணீரோட திரும்பி போக விட்டதே கிடையாது. புரியுதுங்களா? லாஜிக்காக பார்க்க போனாலும் சரி, முருகா முருகான்னு யார் ஒருத்தங்க உருகி வேண்டுறீங்களோ உங்களுடைய உள்ளங்களில் அவர் குடிக்கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியேற்றிடுவார். கடவுள் இருக்கிற வீட்டில் எங்கேயாவது தீய சக்திகளுக்கு இடம் இருக்கா? இல்லை இல்லை, அப்படிதான். நீங்கள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அவர் உங்கள் உள்ளத்தில் வந்துடுவார். அப்புறம் எப்படி உங்களுக்கு கஷ்டம் நிலைக்கும்? இப்போ புரியுதா? முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம், துணிச்சலோட எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிறோம். புரியுதுங்களா? கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா, உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே முருகையா அப்படின்னு பாடிக்கிட்டே இருங்க. நாள் முழுக்க உற்சாகம் நிலைச்சு நிற்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சினா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய இப்போதைக்கு ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னாக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, உங்களுக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதை தாண்டி கடவுளுடைய உங்களுக்கு ஏதாவது முருகப்பெருமான் நல்லது செஞ்சிருக்காரு, அவருடைய புகழை வந்து நீங்கள் பாடணும்னு நினச்சாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நிறைய பேருக்கு அது வந்து அவருடைய புகழ் போய் சேரட்டும், அதன் காரணமாக உங்களுக்கு புண்ணியம் வந்து சேருங்க. புரியுதுங்களா? சும்மா வாங்க, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஔவையாராக இருக்கட்டும், நிறைய புலவர்கள் ஏன் கடவுளுடைய பாடல்களை பாடிக்கிட்டே இருந்தாங்க? அவங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்லை. கடவுளுடைய துதி பாடுவதன் காரணமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்தி கிடைக்கும். இந்த பூலோக வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது, நமக்கு மேலோக வாழ்க்கை தான் நிரந்தரம். அதில் எனக்கு நல்ல அமைப்பு இருக்கணும் அப்படின்ட்டு தான் அவங்க கடவுளுடைய புகழை பாடிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி உங்களுக்கு முருகப்பெருமான் செய்த அற்புதங்கள் ஏதாவது இருக்கும்ல மேடம், இந்த காரணமாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சு, இந்த மாதிரி நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டேன், குழந்தை பாக்கியம் கிடச்சி, வேலை கிடச்சிது, என்னோடய தொழில் நல்லா இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு அற்புதங்கள் நிகழ்ந்திருந்தது அப்படின்னாக்கா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எல்லாருக்கும் தெரியட்டும், நல்லதே நடக்கட்டும்.